ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்மளுடைய Spritual Vibe Tamil இந்த சேனலில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடவுளை நாம் எப்படி பார்க்குறது, கடவுள் நம்மளோட இருக்கிறார் அப்படிங்கிறத எப்படி கன்ஃபார்ம் பண்ணுறது, கடவுள் உங்கள் கூட தான் இருக்கிறாரா அப்படின்னு எப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிறது, அதை பற்றி Yogananda, பரமஹம்ச யோகானந்தரும் Youtheswar கிரி இவங்க ரெண்டு பேரும் உரையாடுறாங்க. பரமஹம்ச Yogananda வந்து அவருடைய குருவான Youtheswar கிரியோட ஆசிரமத்தில் இருக்கிறாரு. அந்த ஆசிரமத்தில் இருக்கிற பொழுது வந்து ஒரு நாள் வந்து அவருக்கு ஒரு சந்தேகம் வந்திருக்குது. அதை வந்து பரமஹம்ச Yogananda வந்து Youtheswar கிரி கிட்ட கேட்குறாரு. என்ன கேட்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து கடவுளை எப்போ பார்ப்பேன் குருஜி அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. நான் வந்து கடவுளை பார்த்தே ஆகணும், நான் கடவுளை என்னைக்கு பார்ப்பேன், எப்போ பார்ப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. கேள்வியை Youtheswar கிரி அவருடைய குரு கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதுக்கு Youtheswar கிரி அவருடைய சீடருக்கு என்ன சொல்கிறார் அப்படிங்கிறத நாம் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோவை பாருங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இது போல் பல விஷயங்கள் வந்து நம்ம சேனலில் பகிர்ந்துக்கிட்டே வரோம். நம்ம கடவுளை பற்றி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அவர் வந்து என்ன பதில் கூறியிருக்கிறார் பரமஹம்ச யோகானந்தருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து கடவுளை வந்து பார்த்துட்ட அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு Youtheswar கிரி. குரு வந்து அப்படி சொல்லியிருக்காரு. சிஷ்யர் வந்து என்ன கேட்குறாரு அப்படின்னா, நான் எப்போ பார்த்தேன், நீங்கள் என்ன இப்படி சொல்கிறீங்களே, கடவுளை நான் எப்போ பார்த்தேன், நான் உங்கள் கூட தான் நான் இருக்கிறேன், அவர் நான் எப்படி பார்க்க முடியும், நான் பார்த்துருந்தேன்னா எனக்கு தெரியுமே, நான் பார்க்கல அப்படின்னு வந்து அவர் வந்து திரும்ப பதில் கொடுத்துக்கிட்டாரு. அதுக்கு வந்து அந்த குரு என்ன சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ வந்து கடவுளை பார்த்துட்ட, அந்த கடவுள் வந்து உன்னை மாதிரியோ இல்லை மற்ற சிஷ்யர்கள் மாதிரி ஒரு உருவமாக வந்து உன் முன்னால் வந்து நிற்க மாட்டார். அவர் உன் கூட வந்து எப்பயுமே சுற்றிக்கிட்டு உன் முன்னால் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்க மாட்டார் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த மாதிரி இருக்க மாட்டார். அப்போ அப்படி இருக்க மாட்டாருன்னா நான் எப்படி அவரை பார்ப்பேன் அப்படிங்கிற சந்தேகம் வந்து நம்ம பரமஹம்ச யோகானந்தருக்கு வந்திருக்கு. அதைத்தான் அவர் வந்து தெளிவாக சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. நீ வந்து கடவுளை பார்த்தாச்சு, அவர் வந்து உனக்கு எந்த மாதிரி உருவத்தில் வந்து காட்சி கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன், இதை வந்து நீ யூகிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
அதுக்கு அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு அப்படின்னா, உன்னுடைய வேலைகள் எல்லாத்தையுமே எளிதில் முடிக்கிற மாதிரி இருந்ததா, உன்னுடைய செயல்கள் எல்லாம் சரியாக இருந்ததா, தவறுகள் ஏதும் இல்லாமல் உன்னுடைய வேலைகளை செய்வதற்கு எளிமையாக இருந்ததா, நீ வந்து ஈஸியாக வந்து உன்னுடைய செயல்களை எல்லாம் செஞ்சியா, தவறு இல்லாமல் செய்ய போகிற எந்த வேலையாக இருந்தாலும் சரி சுலபமாக உனக்கு வேலை முடிஞ்சது, சரியான பாதையில் நீ போய்கிட்டு இருக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்கிறாரு. ஆமாம் குருஜி, நான் வந்து அந்த மாதிரி தான் போய்கிட்டு இருக்கேன், என்னுடைய இதெல்லாம் சரியாக வருது, என்ன செஞ்சாலும் சரியாக போய்கிட்டு இருக்குது அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போனா நீ வந்து கடவுளை வந்து பார்த்துட்ட, கடவுள் வந்து உன் கூட தான் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ திரும்ப வந்து பரமஹம்ச Yogananda வந்து குருஜி Youtheswarகிட்ட சொல்கிறாரு, நான் வந்து செய்யக்கூடிய செயல்கள் எல்லாம் சரியாக இருக்குது, எந்த தவறும் இல்லை, சரியான பாதையில் தான் நான் போய்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறாரு. அப்போ நான் கடவுளை பார்த்துட்டேன்னு நீங்கள் சொல்கிறீங்களா? ஆமாம், கடவுள் இவர் தான், இதுதான் கடவுள். அவர் வந்து உருவமாக வந்து உன் முன்னால் தெரிய மாட்டார், ஆனால் உனக்கு தேவையான தேவைகளை எல்லாம் அவர் வந்து சரியாக பூர்த்தி செஞ்சு கொடுப்பாரு உனக்கு அப்படின்னு வந்து பேசியிருக்கிறாங்க. ஸோ அதே போல தான் உங்களுக்கும் கடவுள் வந்து உங்கள் பக்கத்தில் இருக்கார், உங்கள் கூட வந்து இருக்கார் அப்படின்னா எவ்வளோ கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் நாம் வந்து அந்த வேலையை நம்ம செய்யக்கூடிய செயல்கள் வந்து நமக்கு வந்து மிக எளிமையாக இருக்கும், மிக எளிமையாக இருக்கும். எந்த ஒரு கஷ்டமும் இல்லாமல் நம்ம வந்து இப்போ நீங்கள் படிச்சுக்கிட்டே இருக்கிறோம். இப்போ கடவுள் வந்து நீங்கள் சொல்கிறீங்க, நான் வந்து பாஸ் ஆகணும், நான் என் கூட வாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டிக்கிறோம்னா நமக்கு வந்து அந்த பரீட்சை எழுதுறது சரியான பதிலை வந்து நமக்கு மூளைக்கு அனுப்பி நம்ம கை வழியாக பேப்பரில் எழுத வைக்கிறார் பார்த்தீங்களா? அந்த நேரத்துக்கு அந்த கொஸ்டினுக்கு தேவையான அந்த கேள்விக்கு தேவையான பதிலை வந்து டக்கு நம்ம மூளைக்கு எடுத்து கொடுத்து நம்மளை சரியான பதிலை வந்து அந்த பேப்பரில் எழுத வச்சு நம்மளை வந்து சரியான மதிப்பெண் எடுக்க வச்சு கூட்டிகிட்டு போகிறாரு பார்த்தீங்களா? ஸோ அப்போ வந்து கடவுள் வந்து உங்கள் கூடவே இருந்து உங்களுக்கு வந்து என்னென்ன செய்யணும், இந்த இந்த மாதிரி செய்யுங்க, இந்த இந்த வேலையை இந்த இந்த மாதிரி செய்யுங்க, இந்த பரீட்சையை வந்து இப்படி எழுதுங்க, இந்த வேலையை இப்படி செய்யுங்க, இந்த பக்கத்தில் போங்க, இந்த ஊருக்கு போங்க, இந்த வேலைக்கு போங்க, இந்த மாதிரி டைமுக்கு போங்க அப்படின்னு எல்லாத்தையும் வந்து அவர் நம்ம கூட இருந்து ஒவ்வொன்றா நம்மளை வழி நடத்தி போய்கிட்டே இருக்கார். அவர் வந்து முன்னால் வந்து நம்மளை பாதை காட்டிக்கிட்டு போய்கிட்டே இருக்கார். அவர் காட்டின பாதையில் நம்ம சரியாக நடந்து போய்கிட்டே இருக்கோம். நம்மளுடைய எண்ணங்களை செதற விடாமல் அவர் காட்டின அந்த பாதையில் நாம் சரியாக மூவ் பண்ணி நடந்து போய்கிட்டே இருக்கிறோம் அப்படிங்கிறதான் கடவுள் வந்து நம்ம கூட இருக்கிறார் அப்படிங்கிறத வந்து நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். சரிங்களா? கடவுள் வந்து நம்ம முன்னால் வந்து நிற்பாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் முன்னால் வந்து நிற்க மாட்டார் என்றைக்கும். யார் முன்னாலே வந்து அவர் நிற்க மாட்டார். நமக்கு தேவையை அவர் பூர்த்தி செய்வார். உன்னுடைய செயல்கள் எல்லாம் அனைத்தையும் வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பொறுப்பு, நம்ம பொறுப்பு, அவங்க பொறுப்பு, கடவுளோட பொறுப்புன்னு சொல்லி உங்களுடைய செயல்கள் எல்லாத்தையும் கொடுத்துட்டீங்க. எனக்கு எதுவுமே இல்லைப்பா, என்ன நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் தான் செய்யணும், எனக்கு எதுவும் தெரியாது, நீங்கள் சொல்கிறீங்க நான் செய்கிறேன் அப்படிங்கிற மாதிரி அந்த மாதிரி நம்ம இருந்தோம் அப்படின்னா அவர் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்குவார். நம்ம வந்து ஏன்னா நம்மளை படைச்சது அவர் தான், நம்மளை படைச்சது அவர் தான். ஸோ அதனால் வந்து அவர் வேலையை வந்து அவர் கரெக்டாக செய்வார். நம்ம வந்து ஒரு பொம்மை மாதிரி நம்ம இருக்க வேண்டியதான். அவர் சொல்ல சொல்ல அவர் என்னென்ன நமக்கு சொல்கிறாரோ அதை மட்டும் நம்ம செஞ்சால் போதும். இந்த பாதையில் போ, இந்த பரீட்சையை எழுது, இந்த பாடங்களை படிங்க, இந்த பரீட்சையை எழுதுங்க, இந்த பாதையில் போங்க, இந்த கம்பெனிக்கு போங்க, இந்த வேலையை செய்யுங்க, நீங்கள் வந்து ஒரு உயர்ந்த நிலையில் இருப்பீங்க. இதுதான் அவருக்கு நமக்கு கொடுக்கக்கூடிய அட்வைஸ், நம்ம அவருடைய பாதை. ஸோ அவர் சொல்கிறத நம்ம சரியாக செய்யணும். நம்ம வந்து பரீட்சை கரெக்டாக எழுதாமல் நம்ம வேறு ஏதோ சிந்தனையில் உளறிக்கிட்டே வேறு பக்கம் திரும்பிட்டு அவங்க வந்து நமக்கு சரியான பாதையை காட்ட தான் செய்வாங்க. அந்த பாதையில் அதாவது அவங்க பொறுப்பு வந்து அவர்கிட்ட கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க பார்த்துக்குவாங்க எல்லாத்தையும். பொறுப்பு வந்து அவங்கள்ட்ட கொடுக்காம நாமளே வச்சுக்கிட்டு நாமளே உலட்டிக்கிட்டு என்ன செய்ய என்ன செய்ய, எப்படி எழுத பரீட்சை, என்ன பண்ணுறது, ஏது பண்ணுறது, நமக்கு என்ன வேலை கிடைக்கும், எப்படி வேலை செய்கிறது, நமக்கு சரியான சம்பளம் கிடைக்குமா, நம்ம ஒரு உயர்ந்த ஒரு அதிகாரியாக வருவோமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து கவலைப்படவே கூடாது. நம்ம வந்து பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்துட்டோம்னா அவர் வந்து பார்த்துக்குவார். நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத அவர் பார்த்துக்குவார். அவர் கையில் கொடுத்துட்டோம் அப்படின்னா, பொறுப்பு அவர்கிட்ட கொடுத்தோம்னா அவர் பார்த்துக்குவார். கடவுள் வந்து அந்த இறைவன் வந்து நம்ம கூடயே இருந்து நம்மளை வந்து கரெக்டான பாதையில் வழி நடத்தி நம்மளை கூட்டிகிட்டு போவார். இதுதான் அவருடைய வேலை. ஸோ அவர் கரெக்டாக செய்வார். ஸோ இந்த பதிவு வந்து உங்களுக்கு ரொம்ப புரிஞ்சிருக்கும், பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ வந்து முழுசாக பார்த்த எல்லாருக்குமே நன்றி. மீண்டும் வந்து அடுத்த ஒரு நல்ல ஒரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து நன்றி விடைபெறுகிறேன். இந்த வீடியோவை மறக்காமல் உங்கள் நண்பர்கள் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Babaji, Lahari மகாசாய், Youtheswar Gri, paramahamsa Yogananther எல்லாருக்குமே நன்றி கூறி வணக்கம் கூறி இந்த வீடியோ பதிவை வந்து நம்ம இதோட முடிச்சுக்கலாம். ஓம் குருஜி paramahamsa Yogananther, Youtheswar Giri, Lahari Mahasaya, மகா Avathar Babaji க்கு நன்றி.